அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனுடைய கருணையும் அவனுடைய அருள் வழங்க அனைத்தும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த எபிசோடில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு சொன்னால், ஏழை முஸ்லீம் முதியவரின் ஹஜ் நியத்தை அற்புதமான முறையில் நிறைவேற்றிய எல்லாம் வல்ல ஏக இறைவன் அல்லாஹ். அதாவது 8000 கிலோமீட்டருக்கு அப்பாலிருந்து வந்த அல்லாஹ்வுடைய உதவி. அது ஒரு சம்பவம் நடக்குது. எங்கன்னா ஆப்பிரிக்கா கண்டத்தில் கானா அப்படின்ற ஒரு நாட்டில் ஒரு ஊர். அந்த ஊரில் ஒதுக்குப்புறமாக ஒரு முஸ்லீம், ஒரு ஏழை முஸ்லீம் முதியவர், வயசானவர். அவர் ரொம்ப ஏழை, அவர் முஸ்லீம். அவர் அந்த பகுதியில் வசித்து வர்றாரு. அவருக்கு ஒரு நியத்து என்னென்னா, எப்படியாவது நம்ம வாழ்நாளில் ஹஜ் பண்ணிடணும், ஹஜ் யாத்திரை புனித யாத்திரை போயிடணும் அப்படின்ற ஒரு நியத்து. ஆனால் அதுக்கான பண வசதி வாய்ப்புலாம் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. அவர் அப்படிப்பட்ட ஒரு ஏழை. இப்படி காலம் ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, ஒரு ட்ரோன், ஆளில்லா விமானம் வந்து அவர் வீட்டு பக்கத்தில் வந்து விழுது. அதை எடுத்து பார்க்குறாரு, வச்சுக்கிறாரு. அது யாருக்கு என்னன்னு தெரியலையான்னு சொல்லிட்டு வச்சுருக்கிறாரு. அந்த ட்ரோன் யாருக்கு சொந்தமானதுன்னு சொன்னால், துருக்கி நாட்டில், அதாவது 8000 கிலோமீட்டருக்கு அப்பால் இவர் வாழ்ந்துட்டு இருக்க ஊர் ஆப்பிரிக்கா கண்டத்தில் இருக்க கானான்ற நாட்டில் இருக்குது. அது வந்து துருக்கி, அதாவது ஈராக்குக்கு மேலே வடக்கே இருக்கிற அந்த நாடு தான் துருக்கி. அந்த துருக்கி நாட்டில் உள்ள ஒரு பத்திரிகை, ஒரு பத்திரிகைக்கு சொந்தமான ட்ரோன் தான் இது. பத்திரிகையாளர்கள் அந்த ட்ரோன் அனுப்பி செய்தி சேகரிக்காங்க, ஃபோட்டோலாம் எடுப்பாங்க. அது ஒரு பெரிய பத்திரிகை போட்டிருக்கு, ட்ரோன்லாம் வச்சு செய்தி சேகரிக்கிற ஒரு பத்திரிகை நிறுவனம். அந்த ட்ரோன் தான், அவங்க அனுப்பின ட்ரோன் தான் இங்கே வந்து விழுந்திருக்கு. இவர் எடுத்து வச்சிருக்கிறார். அவங்க தேடி கண்டுபிடிச்சி இவர் இந்த பெரியவர் இருக்கிற இடத்துக்கு வந்துட்டாங்க. வந்துட்டு கேட்ட உடனே அவர் கொடுத்துட்டார். இந்த மாதிரி ட்ரோன் விழுந்துச்சாம, நீங்கள் எடுத்து வச்சிருக்கீங்களாமா? ஆமாம், இந்தாங்க அப்படிங்கன்னு கொடுத்துட்டார். அவர் ரொம்ப சும்மா ஒரு கேலியாக சொன்னார், இதை விட பெருசு இருக்குமா, என்னை ஹஜ்ஜி கூட்டு போகிற அளவுக்கு இதை மாதிரி இதை பெருசாக ஏதாவது ஒரு விமானம் இருக்குமா அப்படின்ற மாதிரி ஒரு கேலியாக கேட்டிருக்கார். அது சும்மா அதை கேட்டார். அது பத்திரிகையாளர் அந்த ட்ரோனை வாங்கிட்டு போயிட்டாங்க, துருக்கிக்கு போயிட்டாங்க. போயிட்டு அந்த பத்திரிகையாளர் என்ன பண்ணார், இந்த சம்பவத்தை தன்னுடைய பத்திரிகையில் வெளியிடுறார். இதை இது மக்கள் பரவலாக பார்க்குறாங்க. அது அந்த செய்தி வைரலாக பரவுது. துருக்கி அரசாங்கத்தினுடைய காதுக்கு எட்டுது இந்த செய்தி. அந்த அரசாங்கம் என்ன பண்ணுது, சரி இவரை இந்த பெரியவரை வந்து ஏன் ஹஜ்ஜுக்கு நம்ம அனுப்பக்கூடாது அப்படின்னு வந்து அந்த அரசாங்கம், துருக்கி அரசாங்கம் நினைக்குது. நினச்சி அதை முடிவு பண்ணி அவரை கூப்பிட்டு சொல்லுது, நாங்கள் முழுக்க, அதாவது துருக்கி அரசாங்கம் முழுக்க முழுக்க எங்கள் செலவில் உங்களை ஹஜ்ஜுக்கு அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லி ஹஜ்ஜுக்கு அனுப்புகிறாங்க. அதாவது அவர் வீட்டை விட்டு கிளம்புலேருந்து வீட்டுக்கு வந்து சேர்ற வரைக்கும் ஹஜ்ஜு மக்காவுக்கு போய் ஹஜ்ஜு புனித யாத்திரையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வர வரைக்கும் உள்ள செலவை அந்த துருக்கி அரசாங்கம் ஏற்றுக்கிச்சு. அவருடைய நியத்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 8000 கிலோமீட்டருக்கு அப்பால் இருந்து துருக்கி அரசாங்கம் உதவி செய்து அந்த உதவியின் மூலமாக அவர் ஹஜ்ஜி புனித யாத்திரையை, அந்த புனித பயணத்தை அவர் நிறைவேற்றி விட்டார். இது பார்த்தீங்கன்னா அந்த படத்தெல்லாம் பாருங்கள். அவருடைய அந்த ட்ரோனை கையில் வச்சுருக்க படம், அதுக்கப்புறம் அவர் மக்கா அந்த ஹஜ்ஜி போன அந்த அந்த பயணம், அந்த படம் ரெண்டையுமே பாருங்கள். அதாவது என்னென்னா, நம்முடைய நியத்து உறுதியாக இருந்தால் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய உதவி வந்தே தீரும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் உங்களை மக்காவிற்கு வருமாறு அழைத்தால் உங்கள் பயணத்தை சாத்தியமாக்க அவன் எதை வேண்டுமானாலும் யாரை வேண்டுமானாலும் பயன்படுத்தி உங்களுக்கு உதவி செய்வான் இன்ஷா அல்லாஹ். அரியாபுரத்திலிருந்து அல்லாஹ்வுடைய உதவி உங்களுக்கு வந்து சேர்ந்துவிடும். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் இறைவனுக்கே. இது சம்பந்தமான ஒரு அதிசயோட முடிச்சுவிடுவோம் இன்ஷா அல்லாஹ். நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஹஜ் செய்ய நாடுபவன் சீக்கிரம் சீக்கிரமாய் செய்திட வேண்டும். ஏனெனில் அவன் நோயிட்டு விடவும் கூடும், ஒட்டகம் தொலைந்து விடவும் கூடும். ஒட்டகம்னா அதாவது பயணத்திற்கான வழிவகைகள் அடைபட்டு விடக்கூடும், பாதை அபாயகரமானதாகி விடக்கூடும். மேலும் ஹஜ் பயணத்திற்கான செலவு தொகை தீர்ந்து விடக்கூடும், அல்லது ஹஜ் பயணம் சாத்தியமாகாத அளவுக்கு வேறு ஏதாவது தேவை ஏற்பட்டு விடக்கூடும். எனவே விரைந்து ஹஜ்ஜை நிறைவேற்றுங்கள். ஹஜ்ஜை நிறைவேற்றாமல் இறை ஆலயத்தை தரிசிக்க முடியாது போகும் கடினமான சூழ்நிலை ஏற்படலாமே அப்படின்னு அந்த ஹதீஸ் முடியுது. அறிவிப்பாளர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நூல் இப்னு மாஜா. ஆக அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்ம ஹஜ்ஜு நியத் வச்சோம்னா, ஒரு ஸ்ட்ராங்காக நியத் வச்சோம்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய நியத்தை நிறைவேற்றுவான். எத்தனையோ பணக்காரங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. சில பேர் பணக்காரங்களாக இருந்தும், எனக்கு தெரிஞ்ச ஒரு முஸ்லீம் பெரியவர், அது மாதிரி நிறைய பேர் இருக்கக்கூடும், உங்களுக்கு தெரிஞ்சவங்களும் இருக்கக்கூடும். அவர் சொந்த வீடு இருக்குது சென்னையில், நிறையா வீட்டை வாடகைக்கு விட்டுருக்காரு, நிறையா பணம் வருது. ஆனால் அவர் மவுத்தாயிட்டார், ஹஜ்ஜு பண்ணல, உம்ரா கூட பண்ணல. அந்த மாதிரி நிலைமையில மௌத்தாயிட்டார். அந்த மாதிரி நிலைமையில மௌத்தாகாமல் இருக்கணும்னா ஹஜ்ஜு நியத்து வச்சுட்டு உடனடியாக எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் முடியும் ஹஜ்ஜை நிறைவேற்றிடணும் அப்படின்னு நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிகாட்டுதலை நம்மை பின்பற்றி ஹஜ்ஜை நிறைவேற்றுமாக, உம்ரா நிறைவேற்றுமாக, எல்லாத்துக்கும் உலகத்தோட அனைத்து முஸ்லீம்களுக்கும் ஹஜ் உம்ரா செய்கிற பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்துருவானாக என்ற துவாவுடன் என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு.